நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் உங்கள் captain vino. இன்னைக்கு ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறீங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து அதிகமான கிளாத்தி தொழில் தான் வந்து இந்த kanyakumari மாவட்டத்தில் வந்து நடந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த கிளாத்தி மீன் வந்து எப்படி நாங்கள் வலையில் பிடிச்சி அந்த போட்டில் ஏற்றுறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த வலைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ரோப் வந்து வீஞ்சில் சுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்குது. இந்த போர்டுக்கும், அதாவது இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் போர்டு வந்திருக்கு. இந்த போர்டுக்கும் எங்கள் வலைக்கும் எவ்வளோ தூரமாக கயிறு போட்டிருப்போம்னா ஒரு தொண்ணூறு பாகம், அதாவது ஒரு மனுஷன் கையை விரிச்சா ஒரு பாகம் அப்படிங்கிற அளவுல தொண்ணூறு பாகம் அளவுக்கு கயிறு விட்டுருப்போம். இந்த கயிறுக்கு அப்புறம்தான் இந்த வலை எங்களுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் அந்த வலையை இழுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து என்ன விதமான தொழில் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாறை பகுதியில் வந்து கிளாத்தி மீன் அப்படிங்கிறதுக்காக அந்த மீனுக்காக நாங்கள் வலை போட்டு இப்போ வலை எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் கிளாத்தி மீன் வந்து தூரமாக பார்க்கும்போது தெரியுது எங்களுக்கு நிறைய கிளாத்தி கிடக்குங்கிறது தெரியும். பொதுவாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிளாத்தி, அதாவது அந்த அடி வால் பகுதியில் பாருங்க, நிறைய அந்த தெப்பங்கணக்காக மிதந்து கிடக்குது. இது எல்லாமே வந்து கிளாத்தி தான், அதிகமான கிளாத்தி கிடக்கு. இந்த கிளாத்திக்கு கூட வெள்ளை வெள்ளையா தெரிகிறது எல்லாமே வந்து இந்த பாறைகள்ல இருக்கக்கூடிய மீன் தான் அதுல கிடக்கு. அந்த பாறைகள்ல இருக்கக்கூடிய மீன், அதாவது என்ன மீன் பார்த்தீங்கன்னா இந்த குருவலை, செப்பிலி, செம்பிலி இப்படின்லாம் சொல்லுவோம். அந்த மீன்களும் அது கூட மிக்ஸ் ஆகி கிடக்குது. இதுல இந்த மீனை வந்து இப்ப நாங்க எப்படி ஏத்த போறோம் அப்படின்னு பாருங்க. அதிகமான மீன் ஏறிச்சுன்னு சொன்னா எப்படி ஏத்துவோம் அப்படிங்கிறத இப்ப நீங்க பார்க்க போறீங்க. அவங்க வந்து வலைய வந்து இடையில வந்து என்ன செய்யறாங்க, கயிறு கட்டுறாங்க. அந்த வலைய ஃபுல்லா இழுக்க முடியல. எதுக்காக ஃபுல்லா இழுக்க முடியலன்னு பாத்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கிறதுனால ஃபுல்லா இழுக்க முடியல. இதுல ஒரு விஷயம் என்ன எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கிளாத்தி மீன் இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, பலூன் கணக்கா மிதந்து கிடக்கு. இது ஏதோ மரம் மாதிரி மிதந்து கிடக்குது. இந்த மரத்தை இது எப்படி அவங்க தண்ணியில முங்கி அதை பகுதி பகுதியா பிரிச்சு தான் தூக்க முடியும். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல வந்து தூக்க முடியாது. பகுதியா தான் பிரிச்சு பிரிச்சு அவங்க தூக்குறாங்க. அதுக்காக என்ன செய்வாங்கன்னா, ஒரு ரெண்டு பேரு ஒரு ஆள் தண்ணியில சாடி, அதாவது குளிச்சு போய் இடையில போட்டு தான் கயிறு கட்டி வைப்பாங்க. இது வந்து ரொம்ப ஆழமான பகுதிங்க. அவங்க எவ்வளவு தைரியமா குளிச்சு அந்த கடல்ல குளிச்சு நீச்சல் தெரிஞ்சனால ஒரு மன தைரியமா இறங்கி வைக்கிறாங்க. இந்த கிளாத்தி மீனை வந்து பொதுவா இப்படி தண்ணியில இறங்கி வைக்கும்போது அந்த கிளாத்தி மீனுக்கு மேல நின்னா கூட நம்ம தண்ணியில தாந்து போக மாட்டோங்க. ஏன்னா இந்த கிளாத்தி மீன் வந்து செத்துருச்சுன்னு சொன்னா பலூன் மாதிரி அப்படியே ஊதி மிதக்க ஆரம்பிச்சிரும். அதிகமா கிடந்தனால பாருங்க, அந்த மனுஷர் அவர் வந்து அந்த மீனுக்கு மேல எவ்வளவு அழகா நிக்கிறாருன்னு பாருங்க.
இப்ப அவர் வந்து முதல் பாகத்தை வந்து கெட்டி விட்டுட்டாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் நாங்க என்ன செய்ய முடியும்னா தூக்க முடியும். அந்த எங்க வீஞ்சியோடைய கெப்பாசிட்டி, அப்புறம் எங்க கேண்ட்ரி கெப்பாசிட்டி ஒரு லிமிட் உண்டு. அதுக்கு மேல நாங்க தூக்குனோம்னா எல்லாமே ஒடிஞ்சிரும். இந்த கயிறு, இந்த இப்ப நம்ம சுத்தி இழுக்கிறாங்கல்ல வீஞ்சில, இந்த கயிறு கூட அத்து அத்து போயிருங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். எப்படி அவங்க போய் இழுக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சைடு எத்தனை பேர் நின்று இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இப்ப இந்த வந்திருக்குல மீன், இந்த மீன் வந்து எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன்னு அந்த அளவுக்கு இருக்குங்க. ரெண்டாயிரம் கிலோ உள்ள வெயிட் உள்ள மீனை தான் இப்ப அவங்க நாங்க தூக்கியிருக்கோம். அவங்க எப்படி அதை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த அடிப்பாகத்துல தான் அந்த சுருக்கு ரோப்பை கெட்டி விட்டுருப்போம். அந்த அடிப்பாகத்துல உள்ள சுருக்கு ரோப்பு வந்து ஏதாவது சிக்கிருச்சுன்னு சொன்னா அவங்க வந்து எப்படி அதை தட்டுறாங்க அப்படின்னு பாருங்க. இப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து மறிக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு மறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மீன் தொழில், அதாவது மீன்பிடி தொழில வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நினைக்காங்க. எவ்வளவு ஒரு போராட்டமான ஒரு தொழில், எவ்வளவு ஒரு பயமான ஒரு தொழில், உயிருக்கே ஆபத்து உத்தரவாதம் இல்லாத தொழில். இப்ப நீங்க பாருங்க, அந்த சுருக்கு ரோப்பை வந்து அவங்க தேடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சுருக்கு ரோப்புல ஏதோ ஒண்ணு அங்க தெத்திருச்சு. அதனால அந்த மேல் பகுதியை வந்து கீழே மறிச்சு கீழ் பகுதியை மேல எடுத்து ஒரு கத்தி, ஒரு நைஃபை வச்சு அந்த ரோப்பை வந்து அந்த நண்பர் வந்து வெட்டி விடுறாரு. இப்ப பாருங்க எப்படி வெட்டி விடுறாருன்னு பாருங்க. வெட்டிட்டாரு. எவ்வளவு மீன் பாத்தீங்கன்னா எவ்வளவுமே இந்த சின்ன சின்ன சைஸ் கிளாத்தி மீன் தான் கிடக்கு. இந்த கிளாத்தி மீன் வந்து பொதுவா நல்லா காய போட்டு பவுடராக்கி கோழி தீவனத்துக்கு போறாங்க, கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா எனக்கு இதுல முழுமையா வந்து இது கோழி தீவனத்துக்கு தான் போகுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கோழிக்கு தான் போகுது, கோழிக்கு தான் போகுதுன்னு சொல்றாங்க. இந்த மீன் வந்து கோழிக்கு போகுதா இல்ல வேற எதுக்கும் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அடுத்ததா அந்த நண்பர் வந்து ரெண்டாவது பாக, அதாவது அந்த மீனை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் தூக்க முடியும். அடுத்த அளவுக்கு தூக்குறதுக்கு தண்ணியில சாடி அந்த வீஞ்சில இருந்து உள்ள கயிறை கொண்டு தண்ணியில சாடி அவர் முங்கி வைக்கிறாரு. ரெண்டு நண்பர் சாடி இருக்கிறாரு. ரெண்டு கயிறு, அதாவது ஒரு கயிறு வந்து எம்எம் பாத்தீங்கன்னா இது முப்பது எம்எம் அந்த அளவுக்குள்ள திக்னஸ் உள்ள கயிறுங்க. ஏன்னா ரெண்டாயிரம் கிலோ வெயிட்டை தூக்கணும்னா சின்ன, அதாவது ஒரு இருபது எம்எம் இருபத்தி ரெண்டு எம்எம் இந்த அளவுல எல்லாம் போட்டீங்கன்னா நைஸா இருக்கும். அந்த வெயிட் தாங்காம ஓவர் லோடுக்கு என்ன செய்யும்னா அந்த ரோப் வந்து கட் ஆயிரும். அதுக்காக நாங்க இந்த வீஞ்சி இந்த மீனை தூக்கக்கூடிய கயிறு வந்து முப்பது எம்எம்ல போட்டிருப்போம். இந்த முப்பது எம்எம் வந்து வீஞ்சிக்கு பயன்படுத்தக்கூடிய கயிறு. இதை வந்து நாங்க என்ன செய்வோம்னா சிலுங்கி கயிறு அப்படின்னு சொல்லுவோம், ஆர்சா கம்பா அப்படின்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல இந்த கயிறுக்கு வந்து என்ன பேரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அடுத்ததா உள்ள மீனை தூக்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
அது அவரு, அது அவரு அவருக்கு அது நான் வரு பொறு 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 பொறு. ரெண்டு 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 வரு.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கடல் வந்து சீற்றம் குறைவு, அதாவது காற்று இல்லை, அலைகளும் ஜாஸ்தி இல்லாம ஒரு மீ நார்மலா, அதாவது நார்மல்னு கூட சொல்ல முடியாது, நல்ல குறைவா இருக்கு. எங்க கடல் தொழில் அனுபவத்துல வந்து இந்த மாதிரி காத்து கடல் வந்து ஆஹ் ஒரு காத்து இல்லை, ஒரு கடல் இல்லை அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். ஆனா நீங்க வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து இந்த கடல் தொழில் தெரியாதவங்களுக்கு வந்து ஆழம் ஜாஸ்தி, அலை இப்படி இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். எங்க மீனவர்களுக்கு தெரியும், இந்த நாங்க இந்த இப்ப தொழில் செய்யக்கூடிய டைம்ல வந்து காத்து கடல் அவ்வளவா இல்லை அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது பாருங்க, ஆனா நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டிருப்பாங்க, இந்த சிலிங்கி கயிறை வந்து நீங்க எப்படி பூட்டு வைக்கிறீங்க அப்படின்னு. அந்த நண்பர் எப்படி பூட்டு வச்சாருங்கிறதையும் நீங்க மறக்காம தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறங்க. அடுத்த முறையை தூக்குறோம் நாங்க. ஆனா இப்ப தூக்குற மீன்ல வந்து போன டைம் தூக்குன மீன் அளவுக்கு இல்லை. இதுல வந்து ஒரு ஒன்றரை டன், அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ அளவுல தான் தூக்கியிருக்காங்க. ஏன்னா தண்ணிக்குள்ள வந்து முங்கி அவங்க வந்து அந்த ஸ்டெப் ஸ்டெப்பா அளவு பார்த்து வைக்கிறது, ஸ்கேல் வச்சு அளந்து பார்க்க முடியாது. ஒரு குத்து மதிப்பா இது இவ்வளவுதான் அப்படி தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சு விடுறது தான் கணக்கு. ஆனா ரெண்டு டன் வரை தூக்கலாம். ஆனா அவங்க வச்சு விட்டது கொஞ்சம் கம்மியா வச்சு விட்டுட்டாங்க.
அடியில சுத்தி பிடியாங்க.
இந்த மீனை வந்து எதுக்காக முன்பக்கமா இழுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த அளவுக்குள்ள மீன் போதும் அப்படின்னு சொன்னா நாங்க நடுகாலே வந்து சுருக்குறப்ப தட்டி விட்டுருவோம்.
எடு, பட்டாடு பட்டாடு
ஏன் முன்பகுதியை இழுக்கிறாங்கன்னா அடுத்ததாக இருக்கக்கூடிய மீனை வந்து எடுக்கிறதுக்காண்டி முன்பகுதியை எடுக்கிறாங்க.
பட்டாடு.
இந்த அதாவது இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த கீழே உளுந்திருக்கிறதெல்லாம் பாருங்க, பாறைகள்ல இருக்கக்கூடிய மீன் தான் இப்ப உளுந்திருக்கு. இந்த மீன் இப்ப கிடந்த மீன் வந்து அந்த குருவலை அந்த சைஸ் உள்ள மீன் கிடக்குது. இப்ப அவங்க அடிச்சு போட்டிருக்க மீன் இந்த தண்ணிக்குள்ள நிக்கிற மீன் இன்னும் மேல வர்றதுக்குள்ள என்ன செய்வாங்கன்னா, இந்த அதாவது பின்பகுதியில மொத்தமா கிடக்குல அந்த மீனை வந்து முன்னாடி ஒதுக்கி விடுவாங்க. இந்த மீனுக்கு வந்து நாங்க வந்து ஐஸ் அவ்வளவா பயன்படுத்த மாட்டோம். எங்க kanyakumari யில வந்து இது வந்து சிங்கிள் தொழில்னால டெய்லி போயிட்டு போயிட்டு வர்றதுனால இதை வந்து நாங்க ஐஸ் போட மாட்டோம். சும்மா என்ன செய்வோம்னா சைட்லேயே ஒதுக்கி போட்டுருவோம். அந்த நண்பர் எப்படி அந்த ரோப்பு பூட்டு வைக்கிறாரு அப்படிங்கிறது இந்த ரூ தெரியாதவங்க கரெக்டா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த ரோப்பு எப்படி டைட் பண்ணி அந்த முடிச்சு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பாருங்க.
இந்த ரோப்ப
இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம், அதாவது மூணு டைமா நாங்க தூக்கியிருக்கிறோம். இதுல வந்து ஒரு ஒன்னே முக்கால் டன்னு அந்த அளவுல வந்திருக்கும் இதுல வந்த மீன்.
இழு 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 மக்களே, இழு இழு இழுத்துரு உள்ள இழுக்க.
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்தது ஒரு ரெண்டு ரெண்டு டன் வரும். ரெண்டாவது டைம் வந்தது வந்து ஒரு ஒன்றரை டன் தான் வரும்.
உளும்பல்ல உளும்பல்ல
இந்த டைம் தூக்கி இருக்கிறது வந்து ஒரு ஒன்னே முக்கால் டன் வரும். ஆனா அந்த தூர் மடிக்கல பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா தெரியுது.
புடி, தூர புடி, தூர ஆறோட பிடிக்கல.
இதுல வந்து நிறைய பெரிய பெரிய பருவட்டு மீன்கள், அதாவது இந்த பாறைகள்ல உயிர் வாழக்கூடிய மீன்கள் வந்து நிறைய கிடக்குற மாதிரி தெரியுது.
எடுங்க எடுங்க, தூர ஆறோட பிடிங்க, எடுங்க.
தட்டி விட்டு பார்ப்போம் அது என்ன மீன் சொல்லிட்டு.
புடிய தூர புடிய.
தூரம் ஆறோட பிடிக்க.
இந்த மீனை என்ன செய்யறாங்கன்னா ஒரு பின்னால ஓடி ஒரு ரோப்பை போட்டு முன்பகுதியாக இழுக்கிறாங்க. எதுக்காக இப்படி இழுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் மறுபடியும் சொல்றேன். இப்ப இந்த மீனை வந்து அதிலேயே தட்டி விடும்போது பின்பகுதியில எங்க வலைகள்லாம் இருக்குங்க. அந்த வலைகள்ல வந்து இந்த மீன் வந்து மேல சிந்திரும். அதுக்காக என்ன செய்யறோம்னா உள்பக்கமா இழுத்து வச்சு நாங்க அந்த சுருக்கு ரோப்பை தட்டி விடுறதுக்காக அவங்க அந்த ரோப்பை வந்து கெட்டி விட்டுட்டு இருக்காங்க.
மாறு மக்களே, மாறு மக்களே.
Wow, super. கொஞ்சம் தான் வந்துச்சு, அதுலேயே இந்த பருவட்டு மீன்கள் நிறைய விழுது. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், குருவலை, அப்புறம் பக்கா செப்பிலி, செம்பிலி, அப்புறம் எங்க ஊர்ல அந்த பூலை மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் வந்து கொஞ்சம் அதிக அளவுல கிடக்கு. அது எப்படி கிடக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஒவ்வொரு மீனுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸ் இருக்குங்க.
தூக்கி காட்டு,
இந்த நண்பர் வச்சிருக்கிறது வந்து குருவலை மீன். இந்த தம்பி வந்து காட்டக்கூடியது வந்து பக்கா செப்பிலி மீன். இது ஒரு ஏழு எட்டு கிலோ வரும் இந்த சைஸ் மீன்.
எல்லாம் காட்டு, எல்லாம் காட்டு.
அண்ணன் போஸ் கொடுக்குற ஸ்டைலே தனியாக தான் இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ஆனந்தங்க. ஏன்னா இந்த மீன்லாம் வந்து எப்பவுமே வந்து வலைகள்ல மாட்டாது. பாறை பகுதியில சில நேரங்கள்ல நாங்கள் இப்படி வலிச்சுட்டு போ, அதாவது இந்த வலையை வந்து ட்ராலர் பண்ணும்போது எங்களுக்கு இப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்க பருவட்டு மீன், அதாவது இந்த பாறைகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மீன்கள் வந்து கொஞ்சம் கிடைச்சிருக்கு. அவங்க எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனா இந்த டைம் வந்து எங்களுக்கு கிடைச்ச மீன் வந்து கொஞ்சம் கேட்சிங் பரவாயில்லை, நல்ல தொழில். அதாவது இந்த கிளாத்தி வந்து இப்போ நாங்கள் அடிச்சு போட்டிருக்கிறதுல வந்து ஒரு இருநூறு கூட, இருநூத்தி இருநூறு இருநூத்தம்பது கூட வரும். ஒரு கூடை வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவா ரேட்டு போடுவாங்க. அப்போ இதில் ஒரு நாற்பதினாயிரம் ரூபா, இருநூறு கூடைன்னு சொல்லும்போது இது ஒரு நாற்பதினாயிரம் ரூபா. இந்த இதில் கிடக்கக்கூடிய மீன் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய கிடக்குங்க மீன் வந்து அந்த கிளாத்தி மீனுக்கு உள்ளாடி உள்ளாடி கிடக்குது. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குங்க, ரொம்ப சுவையா இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். நிறைய கிடக்குது அதுல மீன் வந்து பருவட்டு மீனுக்கு தான் நிறைய கிடக்கு. பக்கா செப்பிலி மீன் எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி போடுறாங்க. இப்ப நீங்க இதை பார்க்கக்கூடிய, அதாவது இந்த சைட்ல கிடக்கிறது, இந்த பாக்ஸ்ல இருக்கிறது, இந்த மீனே வந்து ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு போகுங்க இந்த பருவட்டு மீன் வந்து. இன்னும் அங்க என்னதெல்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆனந்தம் தான். ஒவ்வொரு ஆளுமே வந்து கேமரா எடுக்குன்னு சொன்ன உடனே போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
என்ன வேலை வீடியோ பார்த்தீங்களா? கிளாத்தி மீன் எவ்வளோ மீன் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அந்த கிளாத்திக்கு கூட வந்து பெரிய பெரிய மீன்களும் கிடைச்சிச்சுங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில். அதாவது இந்த டைம் நாங்கள் வலை போட்ட டைம் வந்து நிறைய கிளாத்தி மீன் கிடைச்சிச்சு, நிறைய பருவட்டு மீனுன்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து குருவலை, பக்கா செப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் kanyakumari மாவட்டத்தில் வந்து சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறேன். அதாவது captain vino Indian fisherman அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் captain vino. நன்றி, வணக்கம்.